இன்னொரு தேசிய விருது நம்ம நடிகர் தனுஷுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி சேகர் கமுல்லா பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஏன்னா சேகர் கமுல்லாவோட இயக்கத்தில் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் குபேரா திரைப்படம். இந்த திரைப்படம் வந்துட்டு வெளியாக போகிற நிலையில இசை வெளியீட்டு விழா வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ அந்த இசை வெளியீட்டு விழால தான் நம்ம சேகர் கமுல்லா வந்துட்டு பேசியிருக்காரு. தனுஷுக்கு வந்துட்டு இந்த படம் நல்லாவே வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்னொரு தேசிய விருது வந்துட்டு கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க, ஹைப்பு வந்துட்டு அதிகமாக கொடுப்பாங்க. ஆனால் எப்படித்தான் கொடுத்தாலும் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஹைப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா இல்லையா அப்படின்றது தான் தெரியாமல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது குபேரா திரைப்படம் என்ன மாதிரி இருக்க போகுதுன்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தனுஷோட ஃபேன்ஸ் எந்த அளவு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உலகநாயகன் கமல்ஹாசன் அண்ட் மணிரத்னம் இவங்களோட கூட்டணியில் உருவாக்கியிருக்கக்கூடிய திரைப்படம் thug life திரைப்படம். அண்ட் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக போகிற நிலையில் படம் கன்னடத்தில் ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படின்ற கேள்வி வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு மிகப்பெரிய ரீசன் வந்துட்டு நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் இசை வெளியீட்டு விழாவப்போ வந்து பேசியிருக்கக்கூடிய விஷயம் தான் கன்னட மொழி வந்து தமிழில் இருந்து வந்தது அப்படின்னு சொன்னது சர்ச்சைக்குரிய பேச்சா மாறுனுச்சு. அதை தொடர்ந்து உலகநாயகன் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்க. அண்ட் அது அவர் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்ததுக்கு அப்புறமா இது வந்து ரெண்டு நாட்டோட பிரச்சனை அப்படின்ற அளவுக்கு மாறி போயிட்டு இருக்கு. அண்ட் அதே சமயம் ரெண்டு அரசியல்வாதிகளோட பேசும் பொருளாகவும் இது வந்துட்டு இப்போ மாறி இருக்கு. அண்ட் படத்தை வந்துட்டு ரிலீஸ் பண்ணா திரையரங்குகளை கொளுத்துவோம் அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ டவுட்டாவே இருக்கு இந்த திரைப்படம் அந்த மாநிலத்துல ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உலகநாயகன் கமல்ஹாசன், எஸ்டிஆர், த்ரிஷா இவங்களோட நடிப்புல எல்லாம் இப்போ உருவாகி இருக்க திரைப்படம் thug life திரைப்படம். அண்ட் படம் வந்து ரிலீஸ் ஆக போகிற நிலையில இருக்கு. திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி இருக்கு. மக்கள் மக்கள் மத்தியில வந்துட்டு நல்ல ஒரு வரவேற்பு ட்ரெய்லருக்கு வந்து கிடைச்சிருக்கு. காரணம் சிம்பு நடிச்சிருக்காரு அப்படின்ற பட்சத்தில் சிம்புவோட கேரக்டர் வந்துட்டு அப்படி இருக்கு அப்படின்றதால ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்புமே அதிகமாக தான் இருக்கு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு thug life திரைப்படத்துக்காக த்ரிஷா வாங்கியிருக்கக்கூடிய சம்பளம் பற்றின தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ அந்த வகையில் நம்ம நடிகை த்ரிஷா வந்துட்டு thug life திரைப்படத்துக்காக பன்னிரெண்டு கோடி ரூபாயை சம்பளமாக வாங்கியிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் thug life திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, thug life திரைப்படம் வந்துட்டு ஒரு பெரிய மாபெரும் வெற்றி படமாக அமையும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.